நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நம்மளுக்கு உருவாக வேண்டும். மற்றபடி நாம் கவனிக்க வேண்டியது நம்மளுடைய நடத்தை அல்லது நம்மளுடைய பண்புகள். எப்படிப்பட்ட பண்புகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு நாளும் கவனிக்க வேண்டும். மற்றொன்று, மற்றவையெல்லாம் இவையெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டோம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அப்படி என்றால் இறைவன் நம்மை கவனித்துக் கொள்வார். அதுதான் இதை நான் சொல்ல வந்தேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 4ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரியோதயம் 7:11க்கு, சூரியாஸ்தமனம் 7:13க்கு. இன்றைய திதி வளர்பிறை துவாதாசி. வளர்பிறை துவாதாசி ஆங்கில தேதி முறைப்படி 5ஆம் தேதி விடியற்காலை 6:38க்கு முடிவடைந்து திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 5ஆம் தேதி அதிகாலை 2:13க்கு முடிவடைந்து திருவோணம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 11:41 மதியம் 1:12 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:43 7:13 வரை. ராகுகால நேரம் மதியம் 2:42 4:12 வரை. யமகண்ட நேரம் காலை 7:10 8:40 வரை. கூலிகன் காலை 10:11 11:41 வரை. சந்திராஸ்தம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இன்று காலை 7:51க்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து அதே வேளையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் முகூர்த்த நாள். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலனுக்கு மேஷத்திற்கு செலவு, ரிஷபத்திற்கு ஆக்கம், மிதுனத்திற்கு அனுகூலம், கடகத்திற்கு முயற்சி, சிம்மத்திற்கு கவலை, கன்னிக்கு யோகம், துலாத்திற்கு ஏமாற்றம், விருச்சிகத்திற்கு மேன்மை, தனுசுக்கு அன்பு, மகரத்திற்கு மகிழ்ச்சி, கும்பத்திற்கு அமைதி, மீனத்திற்கு போட்டி. ஓகே, இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில வந்து நம்ம என்ன செய்யலான்றா புதிய முயற்சிகள், புதிய கலைகளை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வது இந்த வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர்களுக்கு. இந்த குரு நாள். மற்றபடி எல்லா விதமான வழிபாடுகளுக்கும் பூஜைகளுக்கும் இந்த வியாழக்கிழமை மிக சிறப்பாக இருக்கும். குரு ஓரையிலே நம்ம பூஜை செய்வது எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். தியானம் செய்ய கற்றுக்கொள்வது ஆரம்பிக்கலாம். ஜாதகம் பார்க்க செல்வதற்கோ ரொம்ப நல்லது. ஆலய தரிசனத்துக்கு இந்த நாள் மிகவும் நன்மையாக இருக்குது. நல்லா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம வியாழக்கிழமை மிக சிறந்த குரு ஆசீர்வாதம் பெற்ற நாள். சரிங்களா? இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போமே. இன்றைய சிந்தனைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சதா. நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எதை நம்ம கவனிக்கணும்? ஒவ்வொரு நாளும் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். பிறகு நாம் செய்யும் செயல்களை நாம் கவனிக்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்களை கட்டாயமாக நம்ம கவனிக்க வேண்டும். நம்ம எண்ணங்கள் எப்படியெல்லாம் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த எண்ண ஓட்டத்தை நாம் கவனிக்க வேண்டும். அது மிக முக்கியம் நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு. இவை நான் சொல்கிற விஷயம் எல்லாமே மிக முக்கியம். எண்ணங்கள் மிக மிக முக்கியம். நம்மளுக்கு எப்பவுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நம்மளுக்கு உருவாக வேண்டும். மற்றபடி நாம் கவனிக்க வேண்டியது நம்மளுடைய நடத்தை அல்லது நம்மளுடைய பண்புகள். எப்படிப்பட்ட பண்புகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கு, எப்படி நடந்துக்கிறோம் என்பது மிக முக்கியம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு. அடுத்தபடியாக நம்மளுடைய இதயம் கருணை மிக்கதா, அன்பு மிக்க இதயம் அப்படின்னு பார்க்கணும். நம்ம அதையும் நம்ம கவனிக்கிறோம். பொறாமப்படுறோமா, பிறரை பார்த்து வைத்தெரிச்சப்படுறோமாலாம் நம்ம கவனிக்கிறோம். இதை நாம் கவனிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் கவனிக்க வேண்டும். மற்றொன்று, மற்றவையெல்லாம் இவையெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டோம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அப்படி என்றால் இறைவன் நம்மை கவனித்துக் கொள்வார். அதுதான் இதை நான் சொல்ல வந்தேன், சரிங்களா? ஸோ எல்லாரும் நம்மளை கவனிக்க ஆரம்பிப்போம். நம்மளுக்கு அது வெற்றியை கொடுக்கும் எல்லா காரியங்களிலும். நன்றி, வணக்கம்.